ஒரு சும்பு தண்ணி எடுத்துக்கங்க அத தோசைக்கல்ல ஊத்தி அதுக்குன்னு விளக்கமா ஒரு விளக்கமா வச்சிருப்பீங்கல்ல ஆமாங்க அதை அடி திருப்பி சரிங்க வரட்டு வரட்டு வரட்டுன்னு ஒரு நாலு இழுப்பு இழுத்து சரிங்க நல்லா கழுவி விட்டுருங்க சரிங்க ஒரு கிண்ண நிறைய மாவு எடுத்து பெரிய ரவுண்டாவும் இல்லாம சின்ன ரவுண்டாவும் இல்லாம சரிங்க பொதுவா ஒரு ரவுண்ட ஊத்தி நாலஞ்சு வெங்காயத்தை போட்டால பொடி படி படியா நறுக்கி அப்படியே மேலாப்ல பரபரபரபரபரன்னு தூவி விட்டு சரிங்க ஒரு நீலமான கேரட் எடுத்து அதையும் பொடி பொடியா நறி சரிங்க அப்படியே மேலாப்ல பரபர பரபர பரப்ப தூவி விட்டு சரிங்க ஒரு 16 கரண்டி நெய் எடுத்து சரிங்க அதுல 6 கரண்டி நெய்ய உல் சைடு அப்படியே லேசா வளாவி விட்டு சரிங்க 10 கரண்டி நெய்ய தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேலாப்ல வளாவி விட்டு சரிங்க இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா அது அப்படியே அள்ளி மலை சாரல் மாதிரி அதையும் மேலாப்ல பரபர பரபர பரப்ப அப்படியே பேய விட்டு சரிங்க பொத்துனாப்ல அப்படியே பரப்பி இப்படி ஒரு பிரச்சனை அப்படியே ரெட்டி கடல முருக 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 விட்டு கமகமகன் ஒரு ஊத்தப்படுத்த எடுத்து